அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜியில் யூனிட் டூ தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? யூனிட் டூவை பொறுத்தவரையிலும் வந்து நம்ம ஸோ பிலாசபர்ஸ், அதாவது வந்து கல்வி தத்துவவாதிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம வந்து காந்தியடிகள் பார்த்தோம், ரவீந்திரநாத் தாகூர் பார்த்தோம், சுவாமி விவேகானந்தர் பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஜே கிருஷ்ணமூர்த்தியும் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம அரவிந்தர் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் அரவிந்தர் சார்ந்த தகவல்கள் பார்க்கலாம் பாருங்க. இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் ஆகஸ்ட் பதினஞ்சுல என்ன பண்றாருங்க, கல்கத்தாவில வந்து பிறக்கிறாரு. கொன்னகர் அப்படின்ற இடத்துல வந்து கல்கத்தாவில பிறக்கிறாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு. ஓகேங்களா? ஸோ சுதந்திர தினம் அன்னைக்கு தான் என்ன பண்றாரு இவர் வந்து எயிட்டீன் செவன்டி டூல வந்து கொல்கத்தாவில கொன்னகர் அப்படின்ற இடத்துல வந்து இவர் வந்து பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் ஸ்ரீ அரவிந்த் கோஷ். ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர், முழு இயற்பெயர் என்ன வச்சிருக்காங்கன்னா ஸ்ரீ அரவிந்த் கோஷ் அப்படின்றவர் தான் வந்து இதனோட இயற்பெயரை வந்து வச்சிருக்காங்க. இவருடைய பெற்றோரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண தனகோஷ். என்னதுங்க? கிருஷ்ண தனகோஷ் மற்றும் ஸ்வர்ணலதா. அவங்க அம்மாவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணலதா அப்படின்றதாங்க. ஓகேங்களா? இது உங்களோட பெற்றோர் பேர். இவரோட மனைவியோட பேர் பாருங்க, மிருணாளினி. ஸோ மிருணாளினி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்தரோட மனைவியோட பேரா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு கல்கத்தாவில் இருக்கக்கூடிய கொன்னகர் அப்படின்ற இடத்துல பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அரவிந்த் கோஷ். ஸ்ரீ அரவிந்த் கோஷ் அப்படின்றத அவருடைய இயற்பெயர். இவர் வந்து கிருஷ்ண தனகோஷ் மற்றும் ஸ்வர்ணலதா அப்படின்ற பெற்றோருக்கு வந்து பிறக்கிறாருங்க. இவரோட மனைவி பெயர் வந்து மிருணாளினி. ஓகேங்களா? இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரை பரோடா கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றினார். பாருங்க, சோ ஒரு பரோடா கல்லூரியில ஆசிரியராக பணியாற்றார். எப்போ? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரை. ஸோ கிட்டத்தட்ட வங்க பிரிவினை வங்க பிரிவினை வரல என்ன பண்றாரு இவர் வந்து பரோடா கல்லூரியில வந்து என்ன பண்றாருங்க, பணியாற்றுறாரு. எந்த கல்லூரியில? பரோடா கல்லூரியில் ஆசிரியராக வந்து இவர் பணியாற்றுகிறார். தானாக யோகா பயின்று ஆன்மீக அனுபவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் உணர்ந்தார். பாருங்க, ஸோ இவரே வந்து யோகாவை கத்துக்கிறாரு. கத்துக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஸோ இதுக்கப்புறம் தான் என்ன பண்றாரு, அவர் வேலையை வந்து குவைட் பண்ணுவாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல தான் யோகா சார்ந்த அந்த ஆன்மீக அனுபவங்களை இவரே வந்து பெற்றிருக்காருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல அந்த வேலையை விட்டு வந்துருவாருங்க. பரோடா கல்லூரியில செஞ்ச அந்த வேலையை விட்டு வந்துட்டு அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரை அரசியல்வாதியாக திகழ்ந்தார். ஸோ வங்க பிரிவினையிலிருந்து அதுக்கப்புறம் நைன்டீன் டென் வரல என்ன பண்றாங்க, தன்னை முழுக்க அரசியல் ஈடுபட்டுங்கன்னா ஒரு அரசியல்வாதியா வந்து இவர் திகழறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஆய இந்த கேப்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இவரை பரோடா சதி வழக்குல வந்து கைது செய்யறாங்க.
என்ன பண்றாங்க, பரோடா ச- சதி வழக்குல இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து கைதாக்கி சிறையில போட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல அரசியல் நடவடிக்கையில இருந்து சுத்தமா வெளியே வந்து ஆன்மீக அறிவு பெறத்துக்காக என்ன பண்றாரு, பாண்டிச்சேரிக்கு வந்து போறாருங்க. ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல கைது பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இந்த அரசியல்ல இருந்து விடுபட்டு ஆன்மீக அறிவு பெறத்துக்காக எங்க போறாரு, பாண்டிச்சேரிக்கு போறாரு. ஓகேங்களா? ஸோ நான் அப்படியே நான் இயர் வைஸா உங்களுக்கு வந்து லைனா கொடுத்துருப்பேன், நீங்க அதை அப்படியே வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பாண்டிச்சேரிக்கு போனவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பாருங்க, நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ அரவிந்தர் ஆசிரம குழந்தைகளுக்காக ஒரு பள்ளியை பாண்டிச்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஆரோவில் என்னும் இடத்தில் நிறுவினார். எந்த இடத்துல நிறுவுறாருங்க? நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல ஆரோவில்ல வந்து நிறுவுறாரு. அதாவது சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு ஃபோர் இயர்ஸ் பிஃபோர் வந்து என்ன பண்றாருங்க, இவர் வந்து ஆரோவில்ல ஒரு அரவிந்தர் ஆசிரம பள்ளியை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ இவரின் ஆசிரம பள்ளிகள் பன்னாட்டு மையம் என அழைக்கப்படுகின்றன. ஸோ இந்த ஆசிரம பள்ளிகள் வந்து எப்படி அழைக்கப்படுதான், பன்னாட்டு மையம். ஸோ பன்னாட்டு மையம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவருடைய ஆசிரியர் ஆசிரியர் அந்த பள்ளிகள் வந்து அமைக்கப்படுது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்கில், ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி டூ குடியரசு வாங்கின ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இது பல்கலைக்கழகமா வந்து வளர்ச்சி அடையுதுங்க. இந்த பன்னாட்டு ஆய்வு மையமா வந்து ஒரு பல்கலைக்கழகமா வந்து என்ன ஆகுது, வளர்ச்சி அடையுது. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இது உங்களுக்கு ஈஸியா ஞாபகம் இருக்கும். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பாஞ்சு கல்கத்தாவில் கொன்னகர்ல பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் ஸ்ரீ அரவிந்த் கோஷ். இவருடைய தக தகப்பனார் பெயர் கிருஷ்ண கிருஷ்ணதனா கோஷ். ஸ்வர்ணலதா அப்படின்றது அவங்களோட அம்மா பேருங்க. மனைவி அப்படின்றது மிருணாளினி. ஓகேங்களா? ஸோ எயிட்டீன் நைன்டி த்ரீல இருந்து நைன்டீன் நாட் ஃபைவ் வரலும் இவர் பரோடா கல்லூரியில பணிபுரிகிறாரு. ஸோ நைன்டீன் நாட் ஃபோர்ல இவர் வந்து பார்த்தீங்கன்னா யோகா பயிற்சி செஞ்சு ஒரு ஆன்மீக அனுபவத்தை வந்து ஒரு பெறுவார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல குவைட் பண்ணிட்டு அந்த வேலையை குவைட் பண்ணிட்டு என்ன பண்றாரு, அரசியலுக்குள்ள வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இருந்து பத்து வரணும். ஏன் பத்துல விடுபடுறாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இவரை பரோடா சதி வழக்குல வழக்குல கைது செஞ்சு சிறையில போட்டிருப்பாங்க. ஸோ அப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல அரசியல இருந்து முழுசா விலக்கி ஆன்மீக அறிவு பெறத்துக்காக பாண்டிச்சேரி நோக்கி போயிடுவாருங்க. அங்க பாண்டிச்சேரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல என்ன பண்ணிருப்பாரு, ஒரு அரவிந்தர் ஆசிரம பள்ளி அப்படின்ற பள்ளியை ஸ்டார்ட் பண்ணி ஆரோவில் அப்படின்ற இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அது பன்னாட்டு மையம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருக்கும். அது நைன்டீன் பிப்டி டூல ஒரு பல்கலைக்கழகமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஸோ இப்படியே நீங்க இயர் வைஸா நீங்க ஞாபகம் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அது மறக்கவே மறக்காது. அடுத்து நம்ம பார்க்க போறது அரவிந்தர் நடத்திய இதழ்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. So very very importance. So மூன்று விதமான இதழ்களை பார்க்க போறோம் பாருங்க. சூர்யா, வந்தே மாதரம், அப்புறம் வந்து கர்மயோகி. இந்த மாதிரி மூன்று விதமான இதழ்களை வந்து அவர் நடத்திருக்காரு. ஆனா ஒவ்வொரு காரணத்துக்காகவும் வெவ்வேறு காரணங்களுக்காகவும் நடத்திருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க, சூர்யா எனும் இதழ். சூர்யா அப்படின்ற இதழ் எதுக்கு நடத்துறாருன்னா இவருடைய தத்துவங்கள் என்ன நம்ம பார்த்தோம் இல்லையா, நைன்டீன் நாட் ஃபோர்ல வந்து இவர் என்ன பண்றாரு, யோகா பயிற்சி செஞ்சு ஒரு ஆன்மீக அறிவை வந்து பெறாரு. அதனால தன்னுடைய கல் தத்துவங்களை வந்து வெளியிடுறதுக்காக என்ன பண்றாரு, சூர்யா அப்படின்ற இதழை வந்து வெளியிடுறாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரல என்ன பண்றாரு, இவர் வந்து அரசியல்ல ஈடுபடுறாரு. அந்த காலகட்டங்கள்ல என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய புரட்சிகரமான அரசியல் கருத்துக்களை பரப்புறதுக்காக வந்தே மாதரம் அப்படின்ற ஒரு இதழை வந்து என்ன பண்றாருங்க, ஸ்டார்ட் பண்றாரு. சோ அதுக்கப்புறம் எட்டுல ஜெயிலுக்கு போயிட்டு பத்து மணி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வாக்குல பாண்டிச்சேரிக்கு போய் என்ன பண்றாருங்க, ஆன்மீக அறிவு பெறறதுக்காக நிறுவுறாரு. அப்போ கல்வி தத்துவங்களை பரப்புறதுக்காக என்ன பண்றாருன்னா கர்மயோகி. ஓகேங்களா? கல்வி தத்துவங்களை பரப்புறதுக்காக கர்மயோகி அப்படின்ற பத்திரிகை வந்து வெளியிடுறாரு. சோ இவரோட தத்துவங்கள் சூர்யா அப்படின்ற இதுலயும் ஆஹ் புரட்சிகரமான கருத்துக்களை வந்தே மாதத்திலையும் கல்வி தத்துவங்களை வந்து பாத்தீங்கன்னா கர்மயோகி அப்படின்றதுலையும் வந்து வெளியிட்டிருப்பாரு. அப்போ மூன்று விதமான இதழ்கள் வந்து இவர் நடத்தியிருப்பாரு. அடுத்து ஸ்ரீ அரவிந்தரின் கூற்றுகள். சோ இவர் என்னென்ன கூற்றுகள் சொல்றாருன்னு பார்க்கலாம் பாருங்க. கல்வியானது மாணவரின் அறிவு வளர்ச்சிக்கு மட்டுமின்றி உடல் வளர்ச்சிக்கும் உதவ வேண்டும். அதாவது கல்வி முழு ஆளுமை வளர்ச்சியை தருகின்ற செயலாகும். ஸோ ஒருத்தருக்கு வந்து அறிவை மட்டும் வளர்ச்சி அடையக்கூடியதா இருக்கக்கூடாது, அவன் நல்ல உடல் வளர்ச்சியும் வந்து ஒரு ஆளுமைனா உடல் வளர்ச்சியும் இருக்கணும், அவனுக்கான மன வளர்ச்சி ஆளுமை வளர்ச்சி எல்லாமே இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு முழு மனிதனா வந்து ஒருத்தரை உருவாக்குறதா வந்து கல்வியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு சொல்லியிருப்பாரு. ஒரு முதன்மையான கல்வி நான்கு பகுதிகளை கொண்டது. இவர் என்ன பண்ணிருப்பாரு, முதன்மையான கல்விகளை வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, ஒரு நான்கு பகுதிகளா வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்தாவது கடந்த கால நினைவலைகள். ஓகேங்களா? ஸோ கடந்த கால நினைவலைகள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு வந்து கொண்டு வரக்கூடியதா இருக்கணும். அடுத்து ஐம்புலன்கள் வாயிலாக பெறும் உருவம். ஸோ ஐந்து புலன்கள் வழியாக பெறக்கூடிய உருவம் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் நுண்ணறிவு என்பது அறிவின் மூலக்கூறுகளை மாற்றி அமைத்தல். ஸோ அறிவில் இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகளை ஒன்னோடு ஒன்று மாற்றி அமைத்து திருத்தி அமைக்கக்கூடிய ஒரு நடைமுறையா வந்து இருக்கணும்னு சொல்லியிருப்பார். அடுத்து உண்மையான உண்மையை ஆராய்தல். ஓகேங்களா? ஸோ உண்மையான உண்மையை ஆராய்ந்து அவங்களா உணர்ந்துக்கணும் அப்படின்னு நான்கு விதமான நிலைகள் வந்து என்ன பண்ணியிருப்பார் சொல்லியிருப்பாருங்க. ஒண்ணு கடந்த கால நினைவலைகள், ஐந்து புலன்கள் வழியாக பெறும் உருவம். அடுத்து நுண்ணறிவு என்பது அறிவின் மூலக்கூறுகளை மாற்றி அமைக்கக்கூடியது, உண்மையான ஒரு உண்மை அறிவை வந்து பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்வியோட நான்கு நிலைகளை வந்து அவர் குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து தாய்மொழி வாயிலாக கற்பித்தல் வேண்டும், இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க இது, அப்படி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தாய்மொழி வழியாக கற்பித்தல் வேண்டும், இணைப்பு மொழியாக ஆங்கிலம் ஆங்கிலம் இருக்க வேண்டும் என கூறிய கல்வியாளர் யாருன்னு கேட்பாங்க. யாருங்க? அரவிந்தர். ஸ்ரீ அரவிந்தர் தான் வந்து இந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பாரு. அறிவு என்பது கல்வியின் விதை. ஸோ அறிவு அப்படின்றது என்னதுங்க, கல்வியால கிடைக்கக்கூடிய ஒரு விதை தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, அறிவை சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் அது வளர்ந்து மரமா மாறப்போகுது அப்படின்றதையும் சொல்லியிருப்பாரு. கடந்த காலம் என்பது ஆதாரம். ஸோ கடந்த காலம் அப்படின்றது நம்மளுக்கான ஆதாரம். நிகழ்காலம் என்பது கையில் உள்ள கருப்பொருள். நிகழ்காலம் அப்படின்றது நம்ம கையில இருக்கக்கூடிய கருப்பொருள். எதிர்காலம் என்பது குறிக்கோள். எதிர்காலம்ன்றது என்னதுங்க, நம்மளுக்கான குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு இவர் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. கடந்த காலம் என்பது ஆதாரம், நிகழ்காலம் என்பது கையில் உள்ள கருப்பொருள், எதிர்காலம் என்பது குறிக்கோள் அப்படின்றது யார் சொல்லியிருப்பாருங்க, அரவிந்தர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இதை நான் அப்படியே ரிப்பீட் ரிப்பீட் பண்றேன். மாணவனோட அறிவு வளர்ச்சி இல்லை, உடல் வளர்ச்சி உருவாக்கி அவனுக்கு முழு ஆளுமை உருவாக்கக்கூடியதா கல்வி இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. நான்கு நிலைகளை சொல்லியிருப்பாரு. கடந்த நிலை நினைவாற்றல்கள், ஐந்து புலன்களை மூலமாக கற்றுக்கிறது, நுண்ணறிவை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய திறன், உண்மையான உண்மையான அறிவை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அடுத்து தாய்மொழியாக கற்பிக்கணும், ஆங்கிலம் வந்து இணைப்பு மொழியாக தான் இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. அறிவுன்றது கல்வியோட விதை அப்படின்னு இருப்பாரு. கடந்த காலம் என்பது ஆதாரமாகவும், நிகழ்காலம் என்பது கையில் உள்ள கருப்பொருளாகவும், எதிர்காலம் என்பது குறிக்கோளாகவும் நினைச்சு நம்ம என்ன பண்ணணும், கல்வி பயிலணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது ஸ்ரீ அரவிந்தரின் நூல்கள். ஸோ இவர் என்னென்ன நூல்களை ஏற்றிருக்காரு அப்படின்னா ஒரு மூன்று விதமான நூல்கள் வந்து ரொம்ப முக்கியம். கர்மயோகி, நம்ம ஏற்கனவே பார்த்தோன்னா செய்தித்தாளும் கர்மயோகி அப்படின்ற செய்தித்தாளும் வந்து வெளியிட்டிருப்பாரு.
அடுத்து sound mind in a sound body, sound mind in a sound body. நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒருத்தருக்கு வந்து அறிவு மட்டும் வளரக்கூடாது, அவங்களோட பாடி அவங்களோட உடல் வளர்ச்சியும் இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. அப்ப sound mind in a sound body அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து the brain of India, இது ரொம்ப முக்கியங்க. The brain of India எனும் நூலின் ஆசிரியர் யாருன்னா யாருங்க? ஸ்ரீ அரவிந்தர் அப்படின்றவர் தான் the brain of India அப்படின்ற நூலோட ஆசிரியர். அடுத்து ஆசிரம பள்ளியின் சிறப்புகள். ஸோ இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தோம். நைன்டீன் டென்ல பாண்டிச்சேரிக்கு வந்தவர் நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல என்ன பண்ணிருப்பாருங்க, இவர் பாண்டிச்சேரியில ஒரு அரவிந்த ஆசிரம பள்ளியை ஸ்டார்ட் பண்ணிருப்பாருன்னு பார்த்தோம். அந்த பள்ளியோட சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. இது பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவுகளை கொண்டதுங்க. துவக்கப்பள்ளி, இடைநிலை பள்ளி, உயர்கல்வி. ஸோ துவக்கப்பள்ளி, இடைநிலை கல்வி, உயர்கல்வின்னு சொல்லி என்ன பண்றாங்க, மூன்று பகுதிகளாக பிரிச்சு வந்து செயல்பட வைக்கிறாங்க. ஆசிரியர்களுக்கு ஊதியம் கிடையாது. இங்க செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு எந்த வித ஊதியமும் தரப்பட மாட்டாது. பல்கலைக்கழகங்களோடு போட்டி இல்லை. ஆமாங்க, இந்த பல்கலைக்கழகம் பெருசா அந்த பல்கலைக்கழகம் பெருசான்ற போட்டியெல்லாம் எதுவுமே இல்லை. அப்ப அந்த அளவுக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, ஃப்ரீயா தான் இது பண்றாங்க. பட்டங்கள் மற்றும் சான்றிதழ்கள் இல்லை. இந்த பட்டம் வாங்குறது அந்த சான்றிதழ் வாங்குறது அந்த மாதிரி எந்த விதமான இதுவுமே இல்லை. சமய போதனை ஏதும் கிடையாது. தாங்க ரொம்ப முக்கியம். ஸோ இங்க எந்த சமயத்தை சார்ந்த போதனைகளும் வந்து எதுவுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ மாணவர்கள் என்ன பண்ணணும், சுயேட்சையாக முன்னேற வேண்டும். மாணவர்கள் என்ன பண்ணணும், சுயேட்சையா முன்ன முன்னேறணும். அவர் வந்து எந்த விதமான ஒரு இதுவும் கட்டுக்கோப்பட இல்லாம யாரும் திணிக்காம அவனா எல்லாத்தையும் சுயேட்சா செஞ்சு அவனா பண்ணிக்கணும், கத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ சுய சுயேட்சை மூலமா அறிவு வளர்றதுக்கான அந்த வழிமுறைகளும் வந்து அந்த ஆசிரம பள்ளியில வந்து இருந்ததுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் அவரோட ஆசிரம பள்ளியோட சிறப்புகள். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. இது நம்ம அரவிந்தரை பத்தி பார்த்துருக்கோம். வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பாஞ்சு கல்கத்தால பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் அரவிந்த் கோஷுங்க. கிருஷ்ணதனுஷ் மற்றும் சுவர்ணதலா அப்படின்றது அவரோட பெற்றோர். மனைவி பேர் வந்து மிருணாளினி. எயிட்டீன் நைன்டி த்ரீல இருந்து நைன்டீன் ஃபைவ் வரலும் என்ன பண்றாரு, பரோடால ஒர்க் பண்றாரு கல்லூரியில. அங்கிருந்து அப்புறம் லீவ் ஆயிட்டு நைன்டீன் நாட் ஃபைவ்ல இருந்து நைன்டீன் டென் வரல என்ன பண்றாங்க, அரசியல் இருக்காரு. ஆனா நைன்டீன் எயிட்ல வந்து ஒரு பரோடா சதி வழக்குல கைது பண்ணி வெளியே வருவாங்க. அப்புறம் நைன்டீன் டென்ல வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆன்மீக அறிவு நோக்கி பாண்டிச்சேரிக்கு போறாரு. அங்கதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல அரவிந்தர் ஆசிரமத்தை ஆரோவில்ல வந்து ஏற்படுத்துறாரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பன்னாட்டு மையம் அப்படின்னு அழைக்கப்படுது. அது நைன்டீன் பிப்டி டூல பன்னாட்டு பல்கலைக்கழகமா வந்து அது மாறுது. ஸோ இவர் வந்து மூன்று விதமான இதழ்களை நடத்தியிருப்பாரு. சூர்யா, வந்தே மாதரம், கர்மயோகி. சூர்யா அப்படின்றது தத்துவங்களுக்காகவும், வந்தே மாதரம் அப்படின்றது புரட்சிகரமான கருத்துக்களுக்காகவும், நம்ம கர்மயோகி அப்படின்றது வந்து கல்வி தத்துவங்களை பரப்பத்துக்காகவும் ஏற்படுத்தியிருப்பாரு. ஸோ இவரோட கூற்றுகள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அறிவு மட்டும் வளர்த்தா இருக்கக்கூடாது, ஆண்மை வளரக்கூடியதா இருக்கும்னு பார்த்தோம். நான்கு நிலைகளை வந்து ஒரு ஏற்படுத்தி கொடுத்திருப்பாருன்னு பார்த்தோம். தாய்மொழி வழியாக கற்பித்தல் வேண்டும், ஆங்கில இணைப்பு மொழியா இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. அறிவுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா கல்வியோட விதையா தான் இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. கடந்த காலத்தை ஆதாரமாகவும் நிகழ்காலத்தை கருப்பொருளாக வச்சு எதிர்காலத்தை குறிக்கோளை நோக்கி போகணும் அப்படின்றதையும் சொல்லியிருப்பாரு. அடுத்து மூன்று விதமான நூல்கள், Karmayogi, sound mind in a sound body, the brain of India, இதுல அவருடைய நூல்கள்னு பார்த்தோம். இந்த ஆசிரம பள்ளியை பொறுத்தவரை இது மூணு பிரிவுகளாக செயல்பட்டிருக்கும். துவக்கப்பள்ளி, இடைநிலைப்பள்ளி, உயர்நிலை கல்வின்னு. அப்புறம் எங்க ஆசிரியர்களுக்கு ஊதியம் கிடையாது, பட்டங்கள் சான்றிதழ்கள் கிடையாது, ஒரு ஒரு பல்கலைக்கழகங்களோட போட்டியிட வேண்டிய நிலை இல்லை. ஸோ சமய போதனையுமே இங்க எதுவும் ஏற்படாது. ஆனா என்ன பண்ணணும், சுயேட்சையாக முன்னேறும் முறை வந்து இங்கே ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கும். யாரும் யாருக்கும் கற்று தர மாட்டாங்க, அவங்கவுங்களா தெரிஞ்சுக்கிற முறை வந்து இங்கே ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம அரவிந்தர் சார்ந்த அந்த கூற்றுகள் எல்லாமே தெளிவாக பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ கல்வி தத்துவவாதிகள் வந்து நம்ம கொடுத்துக்கிற எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வெஸ்டர்ன் பிளாப்பர்ஸ் தான் இருக்கு, பிலாசபர்ஸ் தான் இருக்காங்க. நம்ம அடுத்து நம்ம அதை பார்க்கலாம். ஓகே, thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.